உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு நீ பெருசு
என் மூஞ்சி தெரியுது.
நீ இப்படி ஒட்டிலாம் இருக்கக்கூடாது.
என்னடி சாபம் விட்டியா? எங்க அம்மா செத்த நாள் கூட மறந்துட்டு உண்மையா
நீ அவர் மூஞ்சி எடுத்துக்கோ, என்ன எடுக்கக்கூடாது,
உன் பிரச்சனை தான் பெருசு. எல்லாம் உடனே உடனே நடந்துக்கணும்.
என்ன எடுக்கக்கூடாது.
இன்னைக்கு சொல்ற, நீ எவ்வளவு வேணா கட்டியோ, உன் கல்யாணத்துக்கு முன்னாடி முகூர்த்தத்துல என் தங்கச்சி கல்யாணத்தை நடத்தி நான் காட்டுறேன். இனிமேல் உன் மூஞ்சில நான் முழிச்சேன் செருப்பால் என்ன அடி.
போதும்.
கெட்ட பொண்ணு.
சும்மா போதும். ஆனால் அப்பதான் எல்லாத்தையும் எடுக்க முடியும்.
இரு, இருங்க காட்டு.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் சாம்பார். பாருங்க, செம்மையா இருக்குது. இது என்ன தெரியுமா?
உன் வாழ்க்கையில நீ பண்ண ஒரே உருப்படியான விஷயம் என்ன லவ் பண்ணதான் சொல்றேல்ல.
அவரைக்காய் பொரியல், அவரைக்காய் தேங்காய் பொரியல் கொஞ்சம்.
இப்ப நானும் இல்லனா நீ வெறும் ஜீரோ. ஜீரோ.
இது கீரை,
நான் சாப்பிட மாட்டேன்.
கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? இது வந்து பக்கோடா, பக்கோடா.
மது கடையில் உட்காந்து மது வேணான்ற, ஏன்னு கேட்டா சொல்ல
இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் வடை.
ஃபோக்கஸில் காட்டாத.
மாட்டேன்.
கிட்ட காட்டு, தயிர் வடை.
ஆமா, என் கல்யாணத்துக்கு அப்படின்னு அவசரம் பொண்ணே நடக்கணுமா?
ஏ ஆமாண்டா,
இது பாருங்க,
அவ்வளோதான் கொடு. நான் எடுத்துக்கிறேன்,
அவ கல்யாணம் ஏழு டு
ஊறுகாய்,
நான் எடுத்துக்கிறேன்.
ஒன்பதுனா உங்களுக்கு ஆறு டு ஏழரைக்கு நடந்து
ஊறுகாய்.
சாப்பிடு.
ஆகணும்.
எனக்கு என்னமோ நீ அவசரப்படுற மாதிரி தெரியுது.
நான் எடுத்துக்கிறேன் போய்.
அப்பளம், அப்பளம்.
பாரா, நீங்களும் சின்ன சிறுசுங்க, பக்கத்து பக்கத்து வீடு வேற, லவ் வேற பண்றீங்க.
அவரு
டெய்லி என்னால கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி உங்களுக்கு கேடு காக்க முடியாது, புரியுதா?
உட்காரு. தட்டை எடுத்துனா இல்லையா?
அவனா தடிக்கு உள்ள தயிர் சாதம் கூட என்ன குருமா வேலை பிளான் பண்ணது தெரியுமா? அது என் தங்கச்சி சுடு போட்ட
ஆச்சி சுடுற பத்தி தப்பா பேசாத.
பாரு, தங்கச்சி பத்தி தங்கச்சி பூச்சிட்டு போகிறது
எதுக்கு
கித்தணும்.
வெறுப்பேத்தாத முரளி.
வாடா வாடா செல்லம், வாடா வாடா.
ஏன்
அது
ஏய் மச்சான், பாருடா அவனுங்களா. இதுதான் நீ மது மறந்த லட்சணமா?
சாரிடா, நானும் யூஸ் பண்றதுக்கு ஏற்பட ஆயிடும் போல இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு பொருள் நல்லா இல்லைன்னா சாப்பிடாது, சாப்பிடவே மாட்டேது.
என்ன பிரச்சனை எழுதுறீங்க?
பொண்ணுங்களை திட்டி பாட்டு எழுதிக்கிறேன்.
என்ன பிரச்சனை உனக்கு?
பிடிக்காது.
அது எப்படி பிடிக்காது போகும்?
சரி, இப்ப மது தப்பு பண்ணா பொண்ணுங்க எல்லாரையும் திட்டி பாட்டு எழுதுற.
சாப்பிட்டு பாரு ஒரு பொருளை.
ஐயோ
தேங்காய்லாம் போட்டிருக்க, பருப்பு போட்டிருக்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாரு.
ஏய் வெயிட, நான் சாப்பிட்றேன்னா எடுத்து வை.
பொண்ணுங்கன்னு மதுன்னு எழுது எழுதுடா.
சரி சரி, பாக்கெட்
சரி, ஒரு மது தானே தப்பு பண்ண, அப்ப மத்த மதுலாம் கோச்சிக்க மாட்டாங்க?
ஐயோ எஸ் மது.
டேய், டெலிபோன் டைரக்டர் எடுத்து பாரு, ஆயிரம் எஸ் மது இருக்கிறாங்க, எல்லாரையும் திட்டுவியா நீ?
அது ஆயா கிட்ட இருக்காங்க.
ஆ, கொடுக்குறோமா?
அப்போ கொடுத்துட்டீங்களா?
ஆஹா, அது இது கொடுக்கல.
எது கொடுக்கல?
அதான் சாம்பார் இதெல்லாம் கொடுக்குறோமே, காயெல்லாம்.
அடியே எஸ் மது, ஏண்டி எஸ் மது,
கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு
ஆயா பார்க்கல.
விட்டுட்ட பாவி. அடியே எஸ் மது, பிஎஸ்சி எம்பிஏ ரெண்டாம் பிரியங்கா நம்பர் சிக்ஸ் குறுக்கு தெரு சாந்தி காலனி சென்னை.
சாப்பிடலாமா?
S Madhu, B S C M B A bar, friend of Priyanka, number six, குறுக்கு தெரு, சாந்தி காலனி, சென்னை.
Wait பண்ணுவோம்.
ஏண்டி ஏண்டி எஸ் மது, என்னை கழட்டி விட்டுட்டியே நோ மது. ஓ ஏண்டி ஏண்டி எஸ் மது,
அப்புறம் முருங்கைக்காய்
என்னை கழட்டி விட்டுட்டியே no Madhu.
முருங்கைக்காய்
You are a friend of Priyanka. இன்னில இருந்து நான் உன் பேச்சுக்கா குறுக்கு தெருவில் இருப்பியே, என்ன குறுக்கு வழியில் இருப்பியே.
ஏ
S Madhu, B S C M B A bar, friend of Priyanka, number six, குறுக்கு தெரு, சாந்தி colony, Chennai.
முருங்கைக்காய்.
S Madhu, B S C M B A bar, friend of Priyanka, number six,
ம்
பேசி என்ன
குறுக்கு
நல்லா இருக்கு.
பண்ணுங்க?
தெரு, சாந்தி காலனி, சென்னை.
டேய் இல்லடா. சரி பாக்குறேன்.
அந்த பொண்ணை அழிச்சுட்டு வாங்கோ.
நல்லா இருக்கு.
போ, இப்பவாச்சும் போய் சொல்லு.
முருங்கைக்காவோட ஃபினிஷிங்.
போ.
மியூட்டில் தான் போட்டு வச்சுருக்கேன்.
ஓகே, சூப்பர். அடுத்து தயிர் வடை. தயிர் வடை வைங்க.
மச்சி, இதுக்கு மேல கோல்ல இருக்காதா சொல்றேன்.
மிஸ் பண்ணு.
நீங்க கிளம்பி அவனை நான் கூப்பிட்டு
அது எப்படிலாம் டேய் சாவி கொடு.
சாப்பிடு.
மச்சான், எங்க எங்கடா போற?
நீ தங்கச்சி, நீ உன்கிட்ட சொல்ல முடியாது.
அண்ணா, நீ இல்லாம நாங்க எப்படிடா சந்தோஷமா இருப்போம்?
அந்த கையில இந்த இதுவை பிடிக்கணும்.
நீ எங்க கூட இருக்கணும்னா எனக்கு எல்லாமே நீதானடா. செத்து போறேன்னு மட்டும் சொல்லாதண்ணா. ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்.
தரமாட்டேன். சொன்னா புரியாத உனக்கு? இந்த உரு என்னை விட்டுடு, நான் சாவேண்டி, நான் செத்துறேன்டி, நான் விடு.
செத்து போ, செத்து போ. ஒன்சைடா ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு அது தைரியமா அந்த பொண்ணு கிட்ட சொல்ல முடியாம தொட நடிக்க இத்தனை நாள் நீயும் செத்து எங்களையும் சாகடிச்சு இப்ப சரி ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு பொண்ணுமா சுத்தத்துக்கு செத்து போயிடு. சாகணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா கால் பண்ண?
போதுமா?
நாங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுல்ல?
ம்.
இன்னைக்கு காலையில இருந்து உன்னை தேடி இங்க எல்லாருமே நாய் நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆனதே மறந்து.
ம்.